வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சோலை. ஆக்சுவலாக நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசியல் வரல. அதே மாதிரி மற்ற கட்சியோட கூட்டணி போய் சேர்ந்து அவர் வந்து அரசியல் பண்ண வேண்டிய அவசியத்திலே இல்லை. அதாவது நிறையா பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு நெகட்டிவ் ஒரு நெகட்டிவ் வந்து பயங்கரமாக உருவாக்குறாங்க. தளபதி அவ்வளோதான், தளபதி விஜய் இனிமே ஆட்சிக்கு வரமாட்டார், அரசியலுக்கு வரமாட்டார். அதாவது நம்ம தளபதி விஜய் ஓடி ஒளியிற ஆள் இல்லை. ஏன்னா அவர் பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்துக்காகவும் அரசியலுக்கு வரல. கூட்டணி கட்சி கூட சேர்ந்து புழைக்க வேண்டிய அவசியமும் நம்ம தளபதி விஜய்க்கு இல்லை. மற்ற கூட்டணியை அரவணைக்கிறதுக்கு காரணம், ஒரு நல்ல நேர்கோட்டில் போயிட்டு மக்களுக்கு நல்ல உதவிகள் பண்ணலாம், மக்கள் முன்னேற்றத்துக்கு நம்மளால முடிஞ்ச மாற்றங்களை கொண்டு வரலாம். இப்ப இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கூட அந்த இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா அரசியலை வேற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. ஆனா நம்ம தளபதி விஜய் அவர்கள் தெளிவா நிதானமா நம்மளை நம்பின மக்களுக்கு எந்த விதத்திலையும் அவங்க துன்பப்பட்டுடக்கூடாது அப்படின்ட்டு யோசிச்சு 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 பண்றாரு அப்படின்னா அவர் தான் நம்ம தமிழ்நாட்டுடைய சிறந்த முதலமைச்சராக இருப்பாரு. இல்ல, அது கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா நிஜமா எப்படி தெரியுமா தளபதி விஜயை ஓட விட்டாங்க. அதை எல்லாத்தையுமே தளபதி விஜய் அவர்கள் நிதானமா முறிய அடிச்சு கொண்டே வராரு. நிச்சயமா தமிழகத்துல மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவாரு, உண்டாக்குவாரு. ஒண்ணு, அரசியலை விட்டு மட்டும் அவர் போக மாட்டாரு. தமிழகத்தின் நிரந்தர முதல்வரா நம்ம தளபதி விஜய் அவர்கள் இருப்பார். அனைத்து நண்பா நம்பிகள், தமிழகத்தின் சொந்தங்கள், உயிர்கள், நம்ம எல்லாமே தெளிவா மனசுல தோண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது. ஓட்டுக்கு பணம் வாங்காத வாக்களிக்கணும். நீங்க யாருக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிறது சிந்திச்சு நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கு வாக்களிக்கணும். நல்லது நடக்கும். நன்றி.